ஒரு காலும் உனதடியை மறவாத உத்தம உறவு தந்திட வேண்டும். உன்பாதம் புஜமலரை வருடாத வீணருடன் உறவாடி திருத்தல் வேண்டும். மறுவாரும் மறுவாரும் வெளிமாத தருமாசை மெய்யென்று மகிழாதிருக்க வேண்டும். மாதவர் கணிதம் மருவும் தவராஜ யோக நிலை வாசமே அருள வேண்டும். பெருவாரி காய்ச்சல் வைசூரி விஷபேதியும் பிணியாதிருத்தல் வேண்டும். பெருகுமாமுகில் பரவி பிருதிவியல் மலை பொழிய பெருவளம் அளிக்க வேண்டும். பரிதி புண்டிலங்கும் சிங்காரி தயை வாரியே பாவனர் புகழ் சீரியே. பலவினை துடை துலகின் அவமென உதித்திலகு பரிசுத்த லூர்து மரிய அன்னையே. தந்தை மகன்.